அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர் savukku Shankar அவர்கள் நேற்றைய தினம் மீண்டும் ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். Savukku சங்கரை திமுக அரசு குறிவைத்து வேட்டையாடுவதை பற்றி தினம் ஒரு காணொலி வெளியிடலாம் என்கிற அளவிற்கு நடவடிக்கைகள் நடந்து வருகிறது. இப்போ ரெண்டு மூணு நாள் முன்னாடி தான் நம்ம பேசியிருந்தோம், savukku Shankar அவர்கள் ஏற்கனவே கைது செய்யப்பட்டது குறித்து நீதி நீதிமன்றம் அவருக்கு பிடிவாரண்டு பிறப்பித்ததை தொடர்ந்து உடனடியாக அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இரண்டு நாட்கள் அவருக்கு நீதிமன்ற காவல் வழங்கப்பட்டிருந்தது. அந்த இரண்டு நாட்கள் நீதிமன்ற காவலை முடித்துவிட்டு அவர் வெளியே வந்து விடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட சூழலில் தான் அப்படியெல்லாம் அவரை வந்து நாங்கள் வெளியே விட மாட்டோம், எங்களை எதிர்த்து பேசிவிட்டு எப்படி அவர் வெளியே வருவார் என்பதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று சொல்லி திமுக என்ன செய்கிறாங்கன்னா மறுபடியும் மறுபடியும் அவர் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அவரை வைக்கக்கூடிய வேலையை தொடர்ந்து வருகிறார்கள். அப்படித்தான் நேற்றைய தினம் ஒரு வழக்கு அவர் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன வழக்கு இந்த முறை பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா, தூய்மை பணியாளர்களுக்காக அரசு கொண்டு வந்த ஒரு திட்டத்தை குறித்து அவதூறு பரப்பினார் என்கிற காரணத்திற்காகத்தான் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக செய்திகள் வருகிறது. ஒரு பத்து நாள் முன்னாடி Savukku மீடியா நெட்வொர்க்கில் பத்திரிகையாளர் savukku Shankar அவர்கள் ஒரு காணொலி ஒன்று வெளியிட்டிருப்பார். அவருடைய அந்த மீடியாவில் வெளியாக இருக்கும். அதில் என்ன பேசுகிறார் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த ஒரு திட்டம், மாற்றுத்திறனாளிகளை தொழில் முனைவோராக மாற்றக்கூடிய திட்டம் என்று சொல்லி அவர் பேசுகிறார். அந்த திட்டம் குறித்து நிறைய செய்திகளை பேசுகிறார். அந்த திட்டத்தில் இருக்கக்கூடிய முறைகேடுகள் என்று சொல்லி நிறைய குற்றச்சாட்டுகளை வைக்கிறார். இதெல்லாவற்றுக்கு மேலாக அந்த திட்டத்திற்காக சில நிறுவனங்களோட எல்லாம் ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு நிறுவனம் யாருடைய நிறுவனம் என்றால் செல்வ பெருந்தகை அவர்களுடைய அண்ணன் மகனுடைய நிறுவனம். இந்த திட்டம் கொண்டு வந்ததை செல்வ பெருந்தகைக்காகத்தான் கொண்டு வந்தது. இந்த திட்டத்தை நான் செல்வ பெருந்தகை தொழில் முன்னேற்ற திட்டம் என்று தான் சொல்வேன் என்று சொல்லி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார். ஒரு அரை மணி நேரத்திற்கு மேலாக நிறைய தரவுகளோடு அவர் வந்து அந்த காணொலியில் குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக வைக்கிறார். அவர் பேசிய குற்றச்சாட்டுகள் எல்லாம் உண்மையா இல்லையா பொய்யா என்பதை பற்றியெல்லாம் நீதிமன்றம் தான் முடிவு செய்ய வேண்டும். அதில் ஒன்றும் மாற்று கருத்தில்லை. ஆனால் நமக்கு என்ன கேள்வி எழுது அப்படின்னா, savukku Shankar அவர்கள் மீது அவதூறு வழக்கு என்கிற பெயரில் இது போன்று அவர் பேசக்கூடிய கருத்துக்களுக்கு எதிராக வழக்குகளை பதிவு செய்து அவரை சிறையில் வைப்பதென்பது இது முதல் முறை அல்ல. ஏற்கனவே savukku Shankar சிறையிலிருந்து வெளியே வரக்கூடிய சூழல் இருக்கக்கூடிய இந்த தருவாயில ஒரு அவதூறு வழக்கை அவர் மீது போட்டு அவரை மறுபடியும் உள்ளே வைப்பது அப்படிங்கிறது தான் இங்கே பெரிய ஒரு கேள்வியாக எழுகிறது. இது savukku Shankar மீது மட்டும் இல்லை, திமுக அரசுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்கள் எல்லோர் மீதும் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி இவங்க என்ன செய்வாங்கன்னா கைது செய்து சிறையில் வச்சிருவாங்க. அதுக்கப்புறமா அவர்களுக்கு ஜாமீன் இன்றைக்கு கிடைத்து விடும், இல்லை இன்றைக்கு அவர்கள் வெளியே வந்து விடுவார்கள், நாளை வெளியே வந்து விடுவார்கள் என்கிற செய்திகள் தெரிந்தால் என்ன செய்வாங்கன்னா பழைய வழக்குகளை எல்லாம் தோண்டி ஏதோ ஒரு வழக்கை அவர் அவர்கள் மீது போட்டு மறுபடியும் அவர்கள் வெளியே வரா வர முடியாதபடி உள்ள போட்டுருவாங்க. இப்போ இனி ரெண்டு நாட்கள் ஜாமீன் எடுக்க முடியாது. அப்போ savukku Shankar சிறையில் தான் இருந்தாகணும். இந்த வழக்கில் எப்போது ஜாமீன் அவருக்கு கிடைக்கும், எப்போது அவர் வெளியே வருகிறார் என்கிற செய்திகள் எல்லாமே வந்து தெரியல. அது நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். நமக்கு என்ன கேள்வி எழுது அப்படின்னா, இது திட்டமிட்ட ஒரு பழிவாங்கல் நடவடிக்கை, ஒரு அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கை அப்படிங்கிறது வெளிப்படையாகவே தெரிகிறது. பார்க்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தெரியும்.
எல்லாருக்குமே தெரியும். சவுக்கு சங்கர் மீது திமுக அரசு ஏன் இந்த நடவடிக்கைகளை எல்லாம் தொடர்ந்து செய்கிறது அப்படின்னா, தொடர்ந்து சவுக்கு சங்கர் திமுகவுக்கு எதிராக தன்னுடைய குரலை அழுத்தமாக பதிவு செய்து வருகிறார். திமுகவினுடைய நிர்வாக சீர்கேடுகள், திமுக கொண்டு வரக்கூடிய திட்டங்கள், திமுகவினுடைய இந்த ஆட்சி முறை, இது எல்லாவற்றிலும் இருக்கக்கூடிய குறைகள், தவறுகள், இது எல்லாவற்றையும் சவுக்கு சங்கர் அவர்கள் தரவுகளோடு அவர் வந்து விமர்சனம் செய்கிறார். மக்கள் மன்றத்தில் அந்த சிக்கல்களை கொண்டு போய் சேர்க்கிறார். அது திமுகவுக்கு பெரிய தலைவலியாக இருக்கிறது. அப்ப என்ன செய்யணும்? அப்ப சவுக்கு சங்கரை பேச விடாமல் செய்யணும், அவரை முடக்க வேண்டும். அவரை முடக்குவதற்கு என்ன செய்யணும்? அதிகாரம் கையில் இருக்கிறது, காவல்துறை கையில் இருக்கிறது. அதிகாரத்தை பயன்படுத்தி வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைக்கலாம். இப்போ நமக்கு எழும்பக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னா, சவுக்கு சங்கர் மீது எத்தனையோ வழக்குகளை இவர்கள் பதிவு செய்தார்கள். இரண்டு முறை குண்டாஸ் போடப்பட்டது சவுக்கு சங்கர் மீது. உண்மையிலேயே திமுக அரசு சரியான நடவடிக்கையை தான் சவுக்கு சங்கர் மீது தொடர்ந்து எடுத்து வருகிறது என்றால் அதை நீதிமன்றத்தில் இவர்கள் நிரூபித்திருக்க வேண்டுமா இல்லையா? ரெண்டு குண்டாசை திமுக அரசு போட்டது இல்லையா? ரெண்டு குண்டாசும் உடைந்து நொறுங்கி போனது நீதிமன்றத்தில். ரெண்டு குண்டாசிலும் திமுகவை கடுமையாக நீதிமன்றம் விமர்சனம் செய்தது. அதிலே ஒரு குண்டாஸ்ல நீங்களாக இந்த வழக்கை திரும்ப திரும்ப பெற்றீங்கன்னா நல்லது, இல்லைன்னா நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம்னா என்ன நடக்கும்னு தெரியும் இல்லையா உங்களுக்கு என்று சொல்லி வெளிப்படையாகவே திமுக அரசை எச்சரித்தது நீதிமன்றம். அங்க போய் செருப்படி வாங்குறது. இங்கே அவதூறு பரப்பிட்டாரு அவதூறு பரப்பிட்டார் என்று சொல்லி அவர் மீது வழக்குகளை எல்லாம் பதிவு செய்துவிட்டு சமூக வலைதளங்களில் அவதூறுகளை பரப்புவதற்காகவே ஒரு ஐடி விங்கை அவர்கள் வைத்திருக்கிறார்கள் இல்லையா? அந்த IT wing மூலமாக பொய்யான செய்திகளை எல்லாம் பரப்புவது சவுக்கு சங்கருக்கு மட்டும் இல்லை, எல்லோருக்குமே. திமுகவுக்கு எதிராக யார் பேசினாலும் இந்த அவதூறு IT wing அவதூறுகளை அள்ளி வீசும் அவர்களுக்கு எதிராக. இங்கே தான் அவதூறுகளை அள்ளி வீச முடியும். நீதிமன்றத்தில் போய் அம்பலப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு வழக்கிலும் இவர்கள் நீதிமன்றத்தில் அம்பலப்பட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். இவர்களுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள் மீதெல்லாம் இவர்கள் போட்ட வழக்கில் எத்தனை வழக்குகளை இவர்களால் நிரூபிக்க முடிந்தது நீதிமன்றத்தில்? முடியாது. என்றால் அத்தனையும் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக, அரசியல் பழிவாங்கல் காரணமாக எதிர்கொள்ள முடியாமல், பேசக்கூடிய நபர்களுடைய கருத்துக்களை எதிர்கொள்ள முடியாமல் அவர்களுடைய குரலை நசுக்கக்கூடிய விதத்தில் தான் இவர்களுடைய நடவடிக்கைகள் எல்லாம் இருக்கிறது. அது சவுக்கு சங்கர் அவர்களுக்கு தொடர்ந்து நடந்து வருகிறது. நமக்கு ஒரு கேள்வி என்ன எழுது அப்படின்னா, இவர்கள் போடக்கூடிய வழக்குகள் எல்லாமே பாருங்க, எல்லாமே அவதூறு வழக்கு. அவதூறாக பேசிவிட்டார், முதலமைச்சரை குறித்த குறித்து அவதூறாக பேசிவிட்டார், திட்டத்தை அரசு திட்டத்தை குறித்து அவ அவதூறாக பேசிவிட்டார், எங்கள் கட்சியை குறித்து அவதூறாக பேசிவிட்டார், கட்சி தலைவரை குறித்து அவதூறாக பேசிவிட்டார் என்று சொல்லி இந்த ஒரு அவதூறு என்கிற வார்த்தை எதற்கெல்லாம் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னா, திமுகவுக்கு எதிராக பேசுவதே அவதூறு என்கிற ரீதியில் தான் பயன்படுத்தப்படுகிறது. எனக்கு நேரடியாகவே ஒரு அனுபவம் உண்டு. நான் தருமபுரியிலே ஒரு கூட்டத்தில் பேசுகிற போது திமுகவினுடைய குண்டர்கள் வந்து அராஜகம் செய்தார்கள் மேடையிலேயே.
அந்த அராஜகம் செய்ததுமே உடனடியாக திமுகவினுடைய IT wing எதை பரப்பினார்கள் என்றால், நாம் தமிழர் கட்சியினுடைய Himlar முதலமைச்சரை குறித்து அவதூறாக பேசிய காரணத்தால் சம்பவம் நடந்தது என்று. நான் இப்போது வரைக்கும் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். அவதூறாக பேசினேன் முதலமைச்சரை குறித்து, அவதூறு அவதூறு என்று சொல்கிறீர்கள் இல்லையா, ஏது அவதூறு? அதை சொல்வதற்கான திராணியும் தெம்பும் திமுகவினருக்கு இருக்கிறதா என்று சொல்லி அன்று தொடங்கி இப்போது வரைக்கும் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். அந்த எது அவதூறு என்பதை நீங்கள் நிரூபித்தீர்கள் என்றால் திமுகவிலே வந்து இணைகிறேன் என்றும் நான் சவாலையும் விட்டு விடுத்தேன். இதுவரைக்கும் சொல்லலை. ஏன்? ஏன்னா அவதூறே இல்லை. இஸ்லாமிய சிறைவாசிகள் நீண்ட நாட்களாக சிறையில் இருக்கக்கூடிய அப்பாவி இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்வோம் என்று சொல்லி தானே நீங்கள் ஆட்சிக்கு வந்தீர்கள். ஆட்சிக்கு வந்து இவ்வளவு காலமாகிறது, ஆனால் நீங்கள் ஏன் இதுவரை இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யவில்லை என்று சொல்லி அந்த மேடையில் நான் பேசினேன். இது அவதூறு, இதுதான் அவதூறு. உண்மையை திமுக எதிராக யார் பேசினாலும் அது அவதூறு, அப்படிதான் எடுத்துக்கொள்ளப்படும். வேற வழி இல்லை அவர்களுக்கு. அதனால் அவதூறு என்கிற வார்த்தையை பயன்படுத்தி அவர்களுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள் எல்லோரையும் அடக்கி ஒடுக்கி விடலாம் என்று நினைக்கிறார்கள். இப்ப இது போன்ற வழக்குகளை பதிவு செய்வதன் மூலமாக, இல்லை இது போன்ற கைது நடவடிக்கைகளை செய்வதன் மூலமாக திமுக அரசுக்கு மக்கள் மத்தியிலே ஒரு அவப்பெயர் தானே வரும். ஆனாலும் ஏன் இவர்கள் இதையே செய்கிறார்கள் என்று உங்களுக்கு கேள்விகள் எழலாம். அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்களை உளவியல் ரீதியாக தகர்க்க வேண்டும். அதுதான் அவர்களுடைய நோக்கம். இப்போ கைது செஞ்சு நீங்க வழக்கு பதிவு செய்து கைது செய்து சிறையில் அடைத்தீர்கள் என்றால் அவர்களுக்கான பொருளாதாரம் போயிடும், அவ தொழில் செய்ய முடியாது, வேலை பார்க்க முடியாது. savukku Shankar அவர்கள் மட்டுமல்ல, பொதுவாக சொல்றேன், தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையில சிக்கல்கள் வரலாம். இது எல்லாவற்றையும் தாண்டி என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் துணிந்து நிற்பேன் என்று துணிந்து நிற்கக்கூடிய நபர்கள் துணிந்து நிற்பார்கள். ஆனால் எல்லோராலும் அப்படி நிற்க முடியாது, முடங்கி போயிடுவாங்க. எதுக்கடா இதை போட்டு பேசிவிட்டேன் என்று சொல்லி சோர்வடைந்து போய்விடுவார்கள் பலர். அதனாலதான் இவங்க என்ன செய்யறாங்கன்னா, தொடர்ந்து வழக்குகளை பதிவு செய்து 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 ஒரு அழுத்தத்தை கொடுத்து உளவியல் ரீதியாக அவர்களை வந்து நம்ம வந்து பாதிப்படை செய்து விடலாம், அதுக்கப்புறமா நமக்கு எதிராக பேச மாட்டார்கள் என்று நினைத்து இவர்கள் இந்த வேலையை செய்கிறார். ஆனால் இவர்கள் வழக்கு பதிவு செய்து கைது செய்யக்கூடிய நபர்கள் எல்லோருமே வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்படுவதற்கு முன்பு எந்த அளவிற்கு திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை, திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை என்றால் திமுகவினுடைய தவறான திட்டங்களை, திமுகவினுடைய நிர்வாக சீர்கேடுகளை எல்லாம் எந்த அளவிற்கு சமரசம் இல்லாமல் பேசி வந்தார்களோ அதை விட அதிக அளவிற்கு கைது செய்யப்பட்டு சிறையிலிருந்து வெளியே வந்ததற்கு பிறகு பேசுறாங்க. அதுதான் இவர்களுக்கு பிரச்சனை. ஒண்ணுமே பண்ண முடியல. மிரட்டி பார்க்குறோம், அடக்கி அடக்கி பார்க்குறோம், ஒடுக்கி பார்க்குறோம், வழக்கு பதிவு செய்து கர கைது செய்து சிறையில் அடைத்து பார்க்கிறோம், வெளியே வந்ததும் மறுபடியும் முன்பை விட வேகமாக நமக்கு எதிராக பேசுகிறார்களே என்கிற இயலாமை. அதை எப்படி வெளிப்பு காட்டுறது என்று தெரியாமல் மறுபடியும் மறுபடியும் அதே தவறை திமுக செய்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து நீங்கள் செய்யுங்கள், மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு எதிராக பேசினாலே அவதூறு என்றால், உங்களுக்கு எதிராக யாருமே பேசக்கூடாது என்றால், அப்படி என்றால் இதுதான் நீங்கள் கருத்து சுதந்திரத்திற்கு கொடுக்கக்கூடிய மரியாதையா? பாஜக கருத்து சுதந்திரத்தை நெரிக்கிறது என்று சொல்லி தானே நீங்கள் ஆட்சிக்கு வந்தீர்கள். நாங்கள் அதே போன்றெல்லாம் செய்ய மாட்டோம், நாங்கள் கருத்து சுதந்திரத்தை பாதுகாப்போம், எங்களுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்களுடைய விமர்சனத்தையும் நாங்கள் கேட்போம், அப்படி எங்கள் மீது ஏதாவது தவறு இருந்து இருக்கிற பட்சத்தில் நாங்கள் அதை திருத்திக் கொள்வோம், இது எல்லோருக்குமான ஆட்சி என்று சொல்லி தானே ஆட்சிக்கு வந்தீர்கள். ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா, உங்களுக்கு எதிராக பேசினாலே கைது அப்படின்னா, பேசினாலே கைது, குண்டாசு அப்படின்னா இப்படி இப்படி பார்ப்பது. அப்படி பார்த்தால் திமுகவினுடைய பேச்சாளர்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக சிறையில் தான் இருக்க வேண்டும். பேசுறது எல்லாமே அவ அவதூறும் ஆபாசமும் தான். அதை தாண்டி ஏதாவது பேசுகிறார்களா திமுகவை சார்ந்தவர்கள்? எத்தனை புகார்கள் திமுகவினர் மீது கொடுக்கப்பட்டிருக்கிறது? நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்களுக்கு எதிராக சமீபத்தில் நெல்லையில் ஒரு பேச்சாளர் கொலை மிரட்டல் விடுக்கிறார். நேரடியாக வெளிப்படையாக பொது மேடையில் திமுகவினுடைய கூட்டத்தில் கொலை மிரட்டல் விடுத்தார். அவர் மீது நாம் தமிழர் கட்சி புகார் கொடுத்தது. கைது செய்து விட்டீர்களா? அவரை கைது செய்தீர்களா? அதெல்லாம் செய்யறதில்லை. எத்தனை எத்தனை புகார்கள், எத்தனை எத்தனை புகார்கள் நிலுவையில் இருக்கிறது. அதெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறதே இல்லை. தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது, அதை சரி செய்யறது இல்லை. எங்கு பார்த்தாலும் போதைப் பொருட்களுடைய புழக்கம் அதிகமாக இருக்கிறது, அதை சரி செய்யுங்கன்னு பார்த்தா அதுவும் சரி செய்யறதில்லை. எதை செய்யணுமோ அதை செய்யறதை விட்டு விட்டு மக்களுக்காக மக்களின் குரலாக அரசிடம் கோரிக்கைகளை வைக்கக்கூடிய நபர்களை, அரசினுடைய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய நபர்களை கைது செய்வது, மிரட்டுவது, ஒடுக்குவது என்று இந்த ஆட்சி என்பது வந்த நாளிலிருந்தே இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறது. அவங்களுக்கு வந்து விருப்பம் இல்லை போல இருக்கு மறுபடியும் ஆட்சியை தொடர்வதற்கு. ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் எதை திமுக ஆட்சியில் இருந்தபோது அப்போது செய்தார்களோ அதை அப்படியே செய்து கொண்டிருக்கிறார்கள். திருந்திருப்பாங்க என்று நினைத்து வாக்கு செலுத்திய மக்கள் இப்போது இல்லை இல்லை இவர்கள் திருந்தவே இல்லை, தெரியாமல் இவர்களுக்கு வாக்கு செலுத்தி தொலைத்து விட்டோம் என்று மக்களே, இவர்களுக்கு வாக்கு செலுத்திய மக்களே வருந்தக்கூடிய அளவிற்கு இவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கிறது. நீங்கள் என்னதான் அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை ஏவி ஜனநாயகத்தின் குரலாக, மக்களின் குரலாக அரசினுடைய தவறுகளை சுட்டிக்காட்டக்கூடிய நபர்களை அடக்கி ஒடுக்கி விடலாம் என்று நீங்கள் நினைத்தாலும் அது நடக்காது.